ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் போயிட்டுருக்கு. மெயினாக வந்து கதிரேசன் ஜெயிலுக்கு போகணுன்னு யாரெல்லாம் வந்து நினச்சிட்டு இருக்கீங்களோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு விஜய் எப்போ வருவார், எப்படி வருவார் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக போயிட்டுருக்கு. மெயினாக வந்துட்டு மல்லியோட சப்போர்ட் இருக்குது. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா தேவசேனா மல்லிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் then Annapoorni அம்மா சப்போர்ட்டும் ரொம்பவே இருக்குது. ஸோ அரவிந்த் வந்து பார்த்திங்கன்னா தேவசேனா கிடச்சதுக்கான மெயின் ரீசனே வந்து அரவிந்த் தான். ஸோ ஒரு சைடில் வந்து அன்னபூர்ணி அம்மா வந்துட்டு வெண்பா பாப்பா அவங்க அப்பா கிட்ட காமிக்கிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தேவசேனா சொல்கிறது வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட சொன்னதுக்கப்புறம் அதுக்கும் வந்து மல்லிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக என்ன மனோகரை தானே பார்க்கணும், நான் விடு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் அவங்களும் வந்துட்டு மல்லிக்கு பயங்கர ஆறுதல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நினச்ச அதாவது தேவசேனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட ஆஃபீஸ்க்கே வந்துட்டு இந்த மாதிரி கதிரேசன் வந்துட்டு அந்த அவங்களுக்கு நெக்லஸ் கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே டென்ஷன் ஆகி அவங்கள வந்து டேபிளில் போட்டு அடிக்கிறாங்க. அவங்க நினச்சிருந்தா அவங்க ஒரு அட்வொகேட், ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்துட்டு போலீஸையே கால் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொன்னால் அப்போவே கூட அவங்கள வந்து தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் அதெல்லாம் பண்ணாம விட்டுட்டாங்க. சரி பார்த்துக்கலாம், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸை மெயினாக உங்களுக்கு வந்து என்னென்னா தேவசேனாக்கு இந்த கேஸை ஜெயிக்கணும். மெயினாக malli விட தேவசேனா ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. இது கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சே ஆகணும் malli அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தீவிரமாக இறங்கி இருக்காங்க. யாருக்கெல்லாம் malli and Vijay and Venba 3 பேரும் ஜெயில வந்துட்டு கை மேலே கை வச்சது வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சீன் வந்து எடுத்தது வந்து எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்பாவும் பொண்ணும் வந்து சாப்பாடு ஊட்டிக்கிறது, அண்ட் then வந்து அப்பா வந்து பொண்ணுக்கு வந்து விபூதி வச்சுடுறது, அப்புறம் வந்து சாரீ வந்து அவங்களோட ஞாபகமாக இருக்கணுங்கிறக்காக கையில் கொடுக்கறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போவே வந்து மல்லியை பார்த்து thanks மல்லிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுவே ஒரு ப்ரப்போசல் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா malli வந்துட்டு விஜய் வந்துட்டு அவங்களோட மனசில் இருக்கிற ஆசையை வந்து மல்லிக்கு சொல்ல வரணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்து போச்சு. ஆனால் malli வந்து அதை புரிஞ்சுட்டு, ஓ இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டுமே நம்ம வெண்பாவும் அவங்க அப்பா மட்டும் சேரலாம்னு நான் நினச்சிதான் வெளியில் போனேன், ஆனாலும் வந்து இந்த மாதிரி பிரிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு விஜய்கிட்டயே எல்லாம் சொன்னதுக்கப்புறம் விஜயும் புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா விஜயும் வந்து thank பண்ணுறாரு. மெயினாக அவங்க பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டாங்களே அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது அவருக்கு. எவ்வளோதான் மனசு வந்து ரொம்ப கொந்தளிச்சுட்டு இருந்தாலும் ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஆறுதல் ஊற்றுற வகையில் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷம் படுறாரு. அவரோட கையிலேயே அவங்க குழந்தைக்கு சாப்பாட்டு ஊட்டி விடுறது, அண்ட் then malli வந்து வெண்பா கிட்ட சொல்லி அவங்க அப்பா கூட்டி விட சொல்றதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனாலே அவர் ரொம்ப வந்து திருப்தியாக இருக்காரு. அதே திருப்தி அந்த அதே ஒரு சந்தோஷம் வந்து இன்னும் ரொம்பவே ஜாஸ்தியாகி அவர் அங்கே ஜெயில இருந்து வெளியில வந்துட்டார் அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக மனோகர் கரெக்டாக அங்கே வந்து பதில் சொல்லணும். ஸோ அதுக்கு எந்த ஒரு சிக்கலும் வராமல் இருக்கணும். ஸோ எந்த சிக்கல் வந்தாலும் வந்துட்டு அதை முறியடிச்சிட்டு வர மாதிரி அவங்களுக்கு தைரியம் இருக்குது. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து வெண்பாவோட உடம்புல வந்து அவங்க ரேணுகா, அதாவது அவங்க பொண்ணு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கதிரேசன் நம்பினாரு. பட் ஆனால் ரேணுகா வராங்க, வரவே இல்லை. பட் ஆனால் மல்லியோட தைரியம் தான் அந்த குழந்தைக்கு வந்திருக்கு. ஸோ அதனால அம்மாவும் பொண்ணும் வந்துட்டு அவங்க வயிற்றுல பிறக்காத பொண்ணாவே இருந்தாலும் அவங்க ரியல் அம்மா ரியல் பொண்ணாக தான் அவங்க இருக்காங்க. ஸோ இந்த தைரியம் மட்டும்தான் அவங்கள வந்து கடைசி வரைக்குமே நிலைநினைச்சு இப்போ விஜயை வந்து வெளியில் கொண்டு வரக்கு உறுதுணையாக இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.